Gold விலை திடீரென்று உயருமா? இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் பெரிய மாற்றம் வருமா? யுனைடெட் ஸ்டேட்ஸில் எடுக்கப்படும் ஒரு முடிவு, அதாவது Federal Reserve Rate Cut, உலக பொருளாதாரத்தையே மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது. ஆனால் இது உங்களுக்கும் இந்திய சந்தைக்கும் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும்? இன்று இந்த நிதியியல் மாற்றத்தை பற்றி விரிவாக பார்ப்போம். வாருங்கள், வீடியோவிற்குள் செல்லலாம். இந்த மாற்றத்தை புரிந்து கொள்ள முதலில் இதன் மூலத்தை பார்க்க வேண்டும். த ஃபெடரல் ரிசர்வ் அல்லது சுருக்கமாக த ஃபெட். இது யுனைடெட் ஸ்டேட்ஸின் மத்திய வங்கி ஆகும். வட்டி விகிதங்களை நிர்வகிப்பதும் பணப்புழக்கத்தை கட்டுப்படுத்துவதும் இதன் முக்கிய வேலை. உலக வர்த்தகத்தில் US Dollar முக்கிய பங்கு வகிப்பதால் ஃபெட் எடுக்கும் எந்த ஒரு முடிவும் உலக பொருளாதாரம் முழுவதிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ரேட் கட் என்றால் என்ன? சுருக்கமாக சொன்னால், ஃபெட் தனது அடிப்படை வட்டி விகிதத்தை குறைக்கிறது என்று அர்த்தம். பொதுவாக குறைந்த வட்டி விகிதங்கள் இருந்தால் யுனைடெட் ஸ்டேட்ஸில் உள்ள தொழில்கள் மற்றும் மக்களுக்கு கடன் பெறுவது மலிவானதாக மாறும். பொருளாதார நடவடிக்கைகளை அதிகரிக்க அல்லது நிதி அழுத்தத்தை குறைக்க இது ஒரு உத்தியாக பார்க்கப்படுகிறது. இது எதிர்கால பொருளாதாரத்தை ஃபெட் எப்படி பார்க்கிறது என்பதற்கான ஒரு அறிகுறியாகும். இப்போது முக்கியமான கேள்வி, Gold ஏன் இதற்கு ரியாக்ட் செய்கிறது? முதலீட்டாளர்கள் கோல்டை ஒரு பாதுகாப்பான சொத்தாக பார்க்கிறார்கள். வட்டி விகிதங்கள் குறையும் போது சேமிப்பு அல்லது பத்திரங்களின் மீதான வருமானம் குறையலாம். இது முதலீட்டாளர்களை மாற்று வழிகளை தேட வைக்கிறது. அதனால் பலர் Gold பக்கம் திரும்புகிறார்கள். மேலும் ஒரு ரேட் கட் சில நேரங்களில் US டாலரை பலவீனப்படுத்தலாம். Gold விலை டாலரில் நிர்ணயிக்கப்படுவதால் டாலர் பலவீனமடையும் போது மற்ற நாடுகளுக்கு Gold வாங்குவது மலிவாகி விலையை உயர்த்தக்கூடும். சந்தை நிலவரங்கள் மாறுபட்டாலும் வட்டி விகிதங்கள் குறையும் போது Gold பலம் பெறுவதை வரலாறு காட்டுகிறது. இது இந்தியாவை எப்படி பாதிக்கும்? ஒரு Fed Rate Cut உலகளாவிய பணப்புழக்கத்தை மேம்படுத்தும் என்று பல சந்தை நிபுணர்கள் நம்புகிறார்கள். யுஎஸ்ஸில் கடன் வாங்கும் செலவு குறையும் போது வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்தியா போன்ற வளர்ந்து வரும் சந்தைகளில் சிறந்த லாபத்தை எதிர்பார்க்கிறார்கள். இந்த வெளிநாட்டு மூலதனத்தின் வருகை சந்தை உணர்வை ஊக்கப்படுத்தி Nifty மற்றும் Sensex போன்ற முக்கிய குறியீடுகளில் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். உலகளாவிய நம்பிக்கை அதிகரிக்கும் போது ஐடி, பேங்கிங் மற்றும் மெட்டல்ஸ் போன்ற துறைகள் கவனிக்கப்படுகின்றன. இருப்பினும் டாலர் மற்றும் ரூபி இடையிலான நாணய மாற்றங்களும் இதில் முக்கிய பங்கு வகிக்கும் என்பதை கவனிக்க வேண்டும். செய்தியை பார்த்து முடிவெடுப்பதற்கு முன் கவனிக்க வேண்டிய சில கூடுதல் காரணிகள் இங்கே. ஃபெட் வருங்கால திட்டங்கள் பற்றிய குறிப்புகளை கவனியுங்கள். சர்வதேச வர்த்தக ஓட்டம் எப்படி மாறுகிறது என்பதை பாருங்கள். இந்தியாவில் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் Investment எண்களை கண்காணியுங்கள். குறைந்த வட்டி விகிதங்கள் சில நேரங்களில் பணவீக்கத்தை அதிகரிக்கலாம். கடந்த கால ரேட் கட்டுகளை பார்ப்பது ஒரு குறிப்பை தரலாம். ஆனால் வரலாறு எப்போதும் அப்படியே திரும்புவதில்லை. சுருக்கமாக சொன்னால், Fed Rate Cut என்பது யுஎஸ்க்கான செய்தி மட்டுமல்ல, இது ஒரு உலகளாவிய சிக்னல். இது Gold விலையை மாற்றவும், டாலர் மதிப்பை மாற்றவும், இந்திய சந்தைகளுக்கு வரும் பணத்தை தீர்மானிக்கவும் வாய்ப்புள்ளது. உலகளாவிய செய்திகளுக்கும் உள்ளூர் மாற்றங்களுக்கும் உள்ள தொடர்பை புரிந்து கொள்ள இந்த விளக்கம் உதவியிருக்கும் என்று நம்புகிறோம். இந்த ஆய்வு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பட்டனை கிளிக் செய்து மேலும் உலகளாவிய நிதித் தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பார்த்ததற்கு நன்றி.